Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope கடவுள் கிருபையில் நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்டத்தில் சூப்பரான அறுவடை, துவரன் அறுவடை தாங்க. இது நம்ம செடியில் ரெண்டாவது அறுவடை, ஓகேவா? இந்த வாட்டியும் ஒரு அரை கிலோ காய்கிட்ட காய்ச்சிருக்குது. இது வந்து நாட்டு துவரை, சின்னதாக தான் இருக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவிச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம முத்த விட்டோன்னா நம்ம சாம்பாருக்கு பருப்பு எடுத்துக்கலாம். ஸோ இது நாட்டு துவரை. இதுதாங்க இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்டத்தோட அறுவடை, ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி என்னோடய அறுவடை இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும், ஓகேவா? So have a nice day. இன்றைக்கி வேறு வீக்கெண்டு, எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு ஹாலிடே. ஸோ சண்டே ஸ்பெஷலெல்லாம் சமைச்சு நல்லா சாப்பிடுங்க. நானுமே இந்த துவரனை நல்லா வச்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ண போகிறேன், ஓகேவா? அது வரைக்கும் இன்னொரு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். Have a nice day and take care. Bye.